நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது BAT Media Lighthouse Service News.
இலங்கையில் இன மத மொழி வேறுபாடின்றி சகல சமயத்தவர்களுக்கும் ஒரு புனித யாத்திரை நகரமாகவும் மிகவும் புகழ்பூத்த பாத யாத்திரை தலமுமாக இருக்கின்ற புனித பூமியான வரலாற்று பிரசித்தி பெற்ற கதிர்காம முருகன் ஆலயத்தின் வருடாந்த ஆடிவேல் விழா மகோற்சவத்தை முன்னிட்டு கதிர்காமத்தில் உள்ள எமது பிரம்ம குமாரிகள் ராஜயோக நிலையத்தினரால் விசேட ஆன்மீக கண்காட்சி நிகழ்வானது கடந்த ஜூலை மாதம் 12ஆம் திகதி தொடக்கம் 22ஆம் திகதி வரை மிகவும் விமர்சையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கதிர்காமம் இடைக்காலத்தில் ஒரு சிறிய கிராமமாக இருந்த போதிலும் இன்று இது இலங்கையின் தென்கிழக்கு பிராந்தியத்தில் காடுகளால் சூழப்பட்ட வேகமாக வளர்ந்து வரும் ஒரு நகரமாகும். இந்த நகரத்தில்தான் கந்த கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கதிர்காமம் கோயில் உள்ளது. மேலும் இங்கு கடந்த 2 ஆண்டுகளாக இயங்கி வரும் ராஜயோக நிலையத்தில் இந்தியாவில் இருந்து விசேடமாக கொண்டு வரப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த 12 ஜோதிர்லிங்க மாதிரிகளானது கடந்த 2024 ஏப்ரல் 21ஆம் தேதியன்று பரிபூரணமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு மக்களின் தரிசனத்திற்காக நிரந்தரமாக வைக்கப்பட்டுள்ளது.
யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை.
அத்துடன் இங்கு பரம்பொருளான எம்பிரான் ஈசனின் 12 வடிவ தரிசனமானது இன மத மொழி வேறுபாடின்றி முற்றிலும் இலவசமான முறையில் ஜூலை 12ஆம் தேதி தொடக்கம் 22ஆம் தேதி வரை மிகவும் விமர்சையாக இடம்பெற்றிருந்தது.
शिव शक्ति से ही पूर्ण है, शक्ति के वो सिंदूर है, गौरी के गौरव के लिए जो हो रहे अब दूर है।
இந்நிலையில்தான் உள்நாடு உட்பட வெளிநாடு என நாலா பக்கங்களிலிருந்தும் வருகை தந்த யாத்ரீகர்கள் எம்பிரானை தரிசித்தும் மேலும் இலகு ராஜயோக தியான பாடநெறிகளை முறையாக பயின்றவர்களுமான மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்களுமான மும்மொழிகளும் தேர்ச்சி பெற்றவர்களுமான ஆன்மீக ஆசிரியர்களால் அன்றாட வாழ்க்கையில் நன்மையை உணரக்கூடிய வழியான இலகு ராஜயோகத்தை பற்றியும் தெளிவான முறையில் விளங்கப்படுத்தப்பட்டது என்பதும், இதில் இந்து பௌத்த குருமார்கள், இஸ்லாமியர்கள் சிலர், போலீஸ் மற்றும் போக்குவரத்து போலீஸ் உத்தியோகத்தர்கள், சுற்றுலா பயணிகள், தேசிய ஆபத்தான மருந்துகள் கட்டுப்பாடு வாரிய துறையினர், நேவி கொமாண்டர், இலங்கையின் அடிப்படை உரிமைகள் மற்றும் பிற உரிமைகள் அமைப்பு இயக்குனர், கதிர்காம பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், முதியோர்களுக்கான தேசிய செயலக தலைவர், வீதி அபிவிருத்தி அதிகார சபை உறுப்பினர்கள், நீர் சபை உறுப்பினர்கள், சில ஹோட்டல் உரிமையாளர்கள், ஹார்ட்வேர் உரிமையாளர்கள் என பல முக்கியஸ்தர்கள் வருகை தந்ததும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இந்நிகழ்வின் பொழுது 15,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நன்மையடைந்ததும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இதில் பௌத்தர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் என அனைத்து சமயத்தை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டது மிகவும் முதன்மை தரக்கூடிய விடயமாகும். மேலும் வருகை தந்த யாத்ரீகர்கள் அனைவருக்கும் விசேடமாக தயாரிக்கப்பட்ட பான வகைகளும் எமது சகோதரர்களால் வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். மேலும் நாடு முழுவதும் உள்ள யாத்ரீகர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவருக்குமாக நன்மை அளிக்கக்கூடிய அற்புத சேவை திட்டங்களுடன் ஜோதிர்லிங்க கலைக்கூடத்துடன் கூடிய கதிர்காம பிரம்ம குமாரிகள் ராஜயோக நிலையம் உங்களுக்காக எப்போதும் அன்புடன் காத்து கொண்டிருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்க முதன்மை தரக்கூடிய விடயமாகும். நன்றி.